சிறுகதை அரங்கம். சிறுகதைகள் வழங்குகிறார் அழகிய சிங்கர் அவர்கள்.
தேடல். சௌத்ரி நகர் ஐந்தாவது தெருவில் நடந்து கொண்டிருந்தேன். உண்மையில் ஏதோ ஒரு இடத்திற்கு தான் போக வேண்டும் என்று நினைத்திருந்தேன். உடனே ஞாபகத்திற்கு வரவில்லை. ஒரு சமயம் நான் பணிபுரிந்த வங்கிக் கிளைக்கு செல்ல வேண்டுமென்று நினைத்து கொண்டு இங்கே வந்தேனா? ஏன் சௌத்ரி நகர் வர வேண்டும்? இப்போதெல்லாம் ஞாபகம் இருப்பதில்லை. நானே யார் என்ற கேள்வியை கேட்டுக்கொள்கிறேன். இரண்டு மாதங்களுக்கு முன் அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கக்கூடாது. நான் எங்கே இருக்கிறேன் என்பது தெரியவில்லை. அமெரிக்காவில் பணிபுரியும் பையனை பார்க்க நானும் மனைவியும் ஒரு மாதம் போய் இருந்தோம். அங்கே எல்லாம் பையன்தான் எங்களை கவனித்து கொண்டிருந்தான். நான் எப்போதும் சாப்பிடும் மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டிருந்தேன். காலையில் ஒரு நடை நடப்பேன். ஆனால் வெளியே நானும் மனைவியும் எங்கும் சென்றுவிட முடியாது. எல்லாவற்றுக்கும் பையன். அவன் பொறுமையாக எங்களை கார் மூலம் எல்லா இடத்திற்கும் அழைத்து கொண்டு போவான். எனக்கு அவன் இருந்த இடம் பெரிய குழப்பம். எல்லா வீடுகளும் ஒரே மாதிரியாக இருக்கும். ஆனால் ரொம்பவும் செழிப்பான பூமி. தெருவில் நடக்கும்போது யாரும் தென்பட மாட்டார்கள். ஒருவரை ஒரு முறை பார்த்தால் இன்னொரு முறை அவரை பார்க்கும்போது அவர் ஏற்கனவே பார்த்த ஞாபகம் வராது. இந்த குழப்பம் எனக்கு எப்போதும் இருக்கும். அமெரிக்கா போய்விட்டு திரும்பும்போதுதான் இந்த குழப்பம் எனக்கு தீவிரமாக ஏற்பட்டதாக தோன்றியது. அதுவும் சில நாட்கள் கழித்துதான். அமெரிக்காவா சென்னையா என்ற குழப்பம். ஏன் இப்போது நான் பார்த்த முகங்களை பார்த்தாலும் சந்தேகம் வந்துவிடுகிறது. மனைவி முகம் ஞாபகத்தில் இருக்கிறது, அப்பா முகம் ஞாபகத்தில் இருக்கிறது, பையன் பெண் முகமெல்லாம் ஞாபகத்தில் இருக்கிறது. அலுவலகத்தில் கூட முகங்கள் ஞாபகத்திற்கு வருகின்றன. தெருவில் நடக்கும்போதுதான் பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது, சார் சார் என்று. யாரோ யாரையோ கூப்பிடுகிறார்கள் என்றுதான் நினைத்தேன். திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் அந்த குரல் என்னை துரத்தி கொண்டே வந்தது. யாரோ என்னைத்தான் கூப்பிடுகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டேன். சார், சாரங்கன் சார், ஞாபகம் இல்லையா என்றாள் அந்த பெண். கிட்டத்தட்ட முப்பது வயது இருக்கும் அந்த பெண்ணிற்கு. பார்க்க லட்சணமாக இருந்தாள். உயரத்திற்கேற்ற பருமனாக இருந்தாள். அவளை எங்கோ பார்த்திருக்கிறேன், ஞாபகமே வரவில்லை. என் பெயரை கூப்பிட்டு சொல்கிறாளே, அவளை பார்த்து முழித்து கொண்டிருந்தேன். சார், ஞாபகம் இல்லையா? பென்ஷன் விஷயமா உங்களை பார்த்திருக்கேன் உங்கள் அலுவலகத்தில் என்றாள். நான் ரிட்டையர் ஆகி ரெண்டு வருடமாக போகிறதே என்றேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆண்டு அக்டோபர் மாதம்தான் உங்களை பார்த்தேன். ஆமாம், உங்களை பார்த்திருப்பேன், தப்பாக நினைக்காதீர்கள் என்றேன் சமாளித்தபடி. சார், என்ன அப்படி சொல்லீர்கள்? நீங்கள் மட்டும் இல்லாவிட்டால் அப்பாவிற்கு பென்ஷன் கிடைச்சிருக்காது. லைஃப் சர்டிஃபிகேட் கொடுக்கிற சமயத்தில் ஹைதராபாத்தில் இருந்தார். நீங்கள் தான் முன்னதாக அவருடைய கையெழுத்து உள்ள படிவத்தை வாங்கி கொண்டு பென்ஷன் ஆஃபீஸருக்கு அனுப்பி வைத்தீர்கள். அவரை பார்க்காமலே பென்ஷன் ஆபீஸ் விதிப்படி லைஃப் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது பென்ஷனர் உயிரோடு இருக்கிறதை அறிய நேரடியாக வங்கிக்கு வர வேண்டும், முக தரிசனத்தை காட்ட வேண்டும். நீங்கள் கேட்பது ஞாபகம் இருக்கா? எப்போ உன் அப்பா வரப்போகிறார் என்று கேட்டீர்கள். நான் கூட மூன்று மாதம் ஆகும் என்றேன். நீங்கள் மூன்று மாதம் ஆனாலும் பரவாயில்லை, என்னை வந்து பார்க்க சொல்லு என்று சொன்னீர்கள். உங்கள் உதவியை மறக்க முடியாது சார். இந்த காலத்தில் யார் இப்படி இருப்பாங்க?
இப்போது எல்லாம் ஞாபகத்திற்கு வந்துவிட்டது. என் முன் இந்த பெண் கையை பிசைந்து கொண்டு நின்று கொண்டிருந்தது ஞாபகத்திற்கு வந்துவிட்டது. நான் விசாரித்து ஒரு வழியாக அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தேன். சார், ரிட்டையர்ட் லைஃப் எப்படி போய் கொண்டிருக்கிறது? பொழுதே போகவில்லை என்றேன் சிரித்து கொண்டு. இந்த தடவை லைஃப் சர்டிஃபிகேட் கொடுக்க அப்பா இங்கே தான் இருந்தாங்க. ஆனால் முடியல, நடக்க முடியல. உங்கள் ஆஃபீஸிலிருந்து பென்ஷன் பார்க்கிறவர் வீட்டுக்கு வந்து அவரிடமிருந்து லைஃப் சர்டிஃபிகேட் வாங்கி கொண்டார். நான் நடந்து கொண்டே அவளிடம் பேசி கொண்டிருந்தேன். அவள் கேட்டாள், சார் எங்கே போகிறீங்க? ஒரு வினாடி யோசித்தேன். என்ன காரணத்திற்காக இங்கே நான் நடக்கிறேன்? என் வீடு மேற்கு மாம்பலத்தில் இருக்கிறது. பஸ் ஏறி இங்கே வந்திருக்கிறேன். இப்போது எங்கே போக போகிறேன்? உங்கள் ஆஃபீஸுக்கு தான் போக போறீங்களா என்று கேட்டாள் அந்த பெண்மணி. ஆமாம் என்றேன். அதுவரை எனக்கு எந்த நோக்கமும் இல்லாமல் தான் நடந்து கொண்டிருந்தேன். இப்போது இந்த பெண்ணுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது எனக்கு என் அலுவலகத்திற்கு போக வேண்டும் என்று தோன்றியது. உங்களை மாதிரி நல்லவர் ஒருத்தர் இருந்தால் போதும், நல்லதுதான் நடக்கும் என்றாள். என்னால் முடிஞ்சது செய்தேன், அவ்வளவுதான் என்றேன். அவள் விடை பெற்று கொண்டு கிளம்பினாள். எனக்கு எங்கே போக வேண்டும் என்ற எந்த திட்டமும் இல்லை. என் அலுவலகத்திற்கு போகக்கூட எந்த அவசரமும் இல்லை. ஆனால் ஏன் அங்கே போக வேண்டும் என்று நினைக்கிறேன்? யார் அங்கே இருக்கிறார்கள் என்னை வரவேற்க? அங்கே ஏன் போக வேண்டும்? ஆனால் என் கால்கள் தானாகவே அலுவலகம் நோக்கி சென்றது. என்னை பார்த்தவுடன் யாமினி, வாங்க சார், பார்த்து ரொம்ப நாளாச்சு, ஏன் இவ்வளவு நாட்கள் இங்கே வரவே இல்லை என்று விசாரித்தாள். சும்மா இந்த பக்கமாக வந்தேன் என்றேன். சார் உட்காருங்க என்று ஒரு நாற்காலியில் உட்கார சொன்னாள். முன்பு அங்கிருந்தவர்கள் யாரும் இல்லை, யாமினியை தவிர. முன்பு இருந்த உயர் அதிகாரி அங்கில்லை. அவரையும் மாற்றிவிட்டார் போல் தோன்றுகிறது. அவர் ஒரு வடநாட்டுக்காரர். என்னை பார்த்தாலே பேசவே மாட்டார். பார்த்தாலும் பார்க்காத மாதிரி அலுவலகத்தில் நடந்து கொள்வார். ஏன் என்று தெரியாது. யாராவது என்னை பற்றி தவறாக சொல்லியிருக்கலாம். தற்காலிக ஊழியன் விஜயகுமார் இருந்தான். என்னை பார்த்தவுடன் ஓடோடி வந்தான். எத்தனை ஆண்டுகளாக தற்காலிக ஊழியனாகவே இருக்கிறான். இந்த வங்கி கிளையிலேயே இருப்பான் போல இருக்கு. என்ன சார் எப்படி இருக்கீங்க என்று கேட்டான். நல்லா இருக்கேன்பா, இப்பெல்லாம் கொஞ்சம் மறதி வந்துடுது. ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க என்று கேட்டாள் யாமினி. ரெண்டு மாதம் முன்னே ஒரு ஞாயிற்றுக்கிழமை நான் எங்கே இருக்கேன்னு தெரியல, என்னை ஆஸ்பத்திரியில் சேர்த்து அமர்க்களமாச்சு என்றேன். ஏன் நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க என்று விஜயகுமார் விசாரித்தான். அப்போது திடீர்னு நான் எங்கே இருக்கேன்னு தெரியல, யார் என் கூட இருக்காங்கன்னு தெரியல, பேசணும்னு நினைக்கிறேன், பேச முடியல, புது மாதிரியாக இருந்தது, இப்படி நான் இருந்ததில்லை என்று சொல்லி முடித்தேன். நல்ல காலம், எங்களை நீங்கள் மறக்கவில்லை என்றாள் யாமினி. சார் வாங்க, ஹோட்டலில் போய் ஏதாவது டிஃபன் சாப்பிடலாம் என்றான் விஜயகுமார். சரி வா என்று எழுந்தேன். டிஃபன் சாப்பிட்டு வரேன் என்றேன் யாமினியை பார்த்து. சார் ஜாக்கிரதையா போங்க சார் என்றாள் யாமினி. நானும் விஜயகுமாரும் அந்த இடத்தை விட்டு கிளம்பினோம். யாமினிக்கு சிறிது நேரத்தில் ஃபோன் வந்தது. அவளுக்கு ஃபோனை எடுக்கவே அலுப்பாக இருந்தது. தினமும் அலுவலகம் முடிந்தவுடன் யாராவது ஃபோன் பண்ணி தொந்தரவு செய்து கொண்டிருப்பார்கள். யாராவது ஏதாவது கேட்பார்கள். கணக்கில் பணம் கிரெடிட் ஆகிவிட்டதா என்று கேட்பார்கள். அல்லது கொடுக்க முடியாத லோனை தர முடியுமா என்று கேட்பார்கள். அதனால் அவள் ஃபோனை எடுக்கவே அலுத்துக் கொள்வாள். ஃபோன் ஒருமுறை அடித்து ஓய்ந்தவுடன் திரும்பவும் அலறியது. அந்த அலுவலகத்தில் அவளை தவிர வேறு யாரும் ஃபோனை எடுக்க மாட்டார்கள். மேலும் உள்ளே உள்ள உயர் அதிகாரி இருந்தால் ஃபோனை எடுத்து பேசுவார். இப்போது அறையில் அவர் இல்லை. வேண்டா வெறுப்பாக ஃபோனை எடுத்தாள் யாமினி. யார் மேடம், யாமினியா?
ஆமாம், நீங்கள் யார்? நான் தான் சாரங்கன் சார் ஒய்ஃபு. சார் இருக்காரா? அங்கே வந்திருக்காரா மேடம்? ஓ, இப்போதான் இங்கே வந்திருக்கார். மேடம், என் வயிற்றுல பாலை வாத்தீங்க. அவரை காலையிலிருந்து காணோம். எங்கே போனாருன்னு ஒரே குழப்பம். நான் கொஞ்சம் வெளி வெளியாக போனவுடன் அவர் கிளம்பிட்டார். உங்களுக்கு தெரியுமா, ரெண்டு மாதம் முன்னே ஒரு நாள் அவருக்கு தான் யாருன்னு தெரியல. ஆஸ்பத்திரியில் போய் காமிச்சோம். எல்லா டெஸ்ட்டும் எடுத்தது, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவரை பத்திரமா எங்கேயும் போகாமல் பார்த்துங்க என்று டாக்டர் அட்வைஸ் பண்ணினார். வீட்டில் கண்கொத்தி பாம்பை அவரை பார்த்து கொண்டிருந்தேன். இன்னைக்கு ஏமாத்திட்டு நழுவிட்டார். நான் வந்து அழைச்சிட்டு போகிறேன், பத்திரமா பார்த்துங்க என்று சாரங்கன் மனைவி அவசரமாக பேசினாள். யாமினிக்கு பதட்டமாக ஆகிவிட்டது. விஜயகுமாருடன் டிஃபன் சாப்பிட போன சாரங்கன் திரும்பி வரணுமே என்ற கவலை வந்துவிட்டது. அரை மணி நேரம் இருவரையும் காணோம். கொஞ்ச நேரம் கழித்து விஜயகுமார் மாத்திரம் திரும்பி வந்தான். யாமினி பதட்டத்துடன் சார் எங்கே என்று கேட்டாள். டிஃபன் சாப்பிட்டவுடன் வாசலில் யாரோ ஒரு கஸ்டமருடன் பேசி கொண்டிருக்கிறார். நிறுத்த மாட்டேங்கிறார் பேசுறத. அதுக்குள்ளே உமா மேடம் ஃபோன் பண்ணி ஏடிஎம்ல பணம் வைக்கணும் தொந்தரவு செஞ்சாங்க. அதான் அவரை விட்டுட்டு வந்துட்டேன். உனக்கு ஏதாவது இருக்கா? அவர் உடம்பு சரியில்லாதவர். அவர் ஒய்ஃப் பதறி போய் ஃபோன் செஞ்சாங்க. நீ உடனே ஓடிப்போய் அவரை அழைச்சிட்டு வா என்று யாமினி படபடத்தாள். விஜயகுமார் அவரை தேடி ஓடினான். வங்கி வாசலில் கார் ஒன்று வந்து நின்றது. அதிலிருந்து சாரங்கன் மனைவி இறங்கினாள். வைரமோதிரம். தாம்பரத்திலிருந்து வரும் போக்குவரத்து வண்டியில்தான் அந்த பெண் குரோம்பேட்டையில் ஏறிக்கொண்டாள். முகமெல்லாம் மினுமினுக்க புத்தாடை அணிந்திருந்தாள். கண்களில் ஏகப்பட்ட மகிழ்ச்சி. அவள் உடை உடுத்திருக்கும் விதத்தை பஸ்ஸில் இருந்த சிலரும் ரசித்து கொண்டிருந்தார்கள். இடது கை மோதிர விரலில் வைர மோதிரம் ஒன்றை அணிந்திருந்தாள். தாங்க முடியாத ஜொலிப்புடன் அது காட்சி அளித்துக் கொண்டிருந்தது. வைர மோதிரத்தின் ஜொலிப்பு அவள் நிறத்தை இன்னும் மெருகூட்டி கொண்டிருந்தது. அவளுக்கு போன வாரம்தான் திருமணம் நிச்சயமானது. அந்த சந்தோஷத்தை அவளுடைய வகுப்பு தோழி ஒருவளுடன் பகிர்ந்து கொள்ளத்தான் குரோம்பேட்டையிலிருந்து தீநகர் வரை செல்லும் வண்டியில் புறப்பட்டு சென்று கொண்டிருந்தாள். தீநகரில் இருக்கும் அவளுடைய நெருங்கிய தோழி என்ன காரணத்தாலோ அவள் திருமணம் நிச்சயம் செய்த நாளன்று வர முடியவில்லை. பையில் கல்யாணம் நிச்சயமான புகைப்பட ஆல்பமும் ஒரு சீடியும் வைத்திருக்கிறாள். பல மாதங்கள் முயற்சி செய்து இந்த வரன் கிடைத்ததால் அவள் அம்மாவிற்கும் மகிழ்ச்சி. அவளை போகும்படி சொன்னாள். பஸ்ஸில் பெரிய கூட்டம் இல்லாவிட்டாலும் கூட்டமே இல்லை என்றும் சொல்லிவிட முடியாது. அவள் இருந்த இருக்கையில் அவள் மட்டும்தான் அமர்ந்திருந்தாள். பஸ் நேராக பல்லாவரத்திற்கு போய் நின்றது. வயதான மூதாட்டி ஒருவள் ஏறி இவள் பக்கத்தில் அமர்ந்தாள். மூதாட்டியை பார்க்க பரிதாபமாக இருந்தது. எழுபத்தைந்து வயதுக்கு மேல் இருக்கும். இந்த வண்டியில் கிளம்பி எங்கே சென்று கொண்டிருக்கிறாளோ? உன் பேரென்னம்மா என்றாள் மூதாட்டி அவளை பார்த்து. சுமதி. புது பெண் மாதிரி இருக்கியே. ஆமாம். அப்படியா, நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். எப்ப கல்யாணம்? செப்டம்பர் மாதம். மாப்பிள்ளை என்ன செய்கிறார்? சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கார். நல்ல சம்பளமா? ஆமாம். நீ என்ன படிச்சிருக்க? Business management. வேலைக்கு எதுவும் போகலையா? வேண்டாம்னு சொல்லிட்டார். ஏன்? ரெண்டு பேர் சம்பாதிச்சா நல்லது தானே.
நான் ஒருத்தன் சம்பாதிக்கணும் போதும்னு சொல்லிட்டார். காலையில் போனால் ராத்திரி தான் அவர் வருவார். அப்போ வீட்டில் மனைவின்னு யாராவது இருக்கணும். டெய்லி நீ அவரோடு பேசுறியா? தினம் ரெண்டு மணி நேரம் பேசுகிறோம். யார் செலவு? அவர் செலவு தான். பரவாயில்லை. அந்த காலத்தில் நாங்கள்லாம் ஒருத்தரை ஒருத்தர் கூட பார்த்துக்க முடியாது. கையில் என்ன வைர மோதிரமா? ஆமாம், அவர் வீட்டில் போட்டது. போன புதன்கிழமை தான் எங்கள் பெட்ரோத்தல் நடந்தது. அன்னைக்கு போட்டது. பணக்காரர்களா? Middle class. வண்டி மெதுவாக இன்னும் சில இடங்களில் நின்று நின்று போய்க் கொண்டிருந்தது. சுமதி தன் கற்பனையில் மூழ்க துவங்கிவிட்டாள். மூதாட்டியுடன் பேசுவதை குறைத்து கொண்டு ஷாமுடன் இன்று என்ன பேசலாம் என்று யோசனைக்கு சென்று விட்டாள். வயது அதிகம் காரணமாக மூதாட்டியும் சற்று கண்ணாயர ஆரம்பித்தாள். கற்பனை வேகத்தில் சுமதி தன் நினைவே இல்லாமல் தான் இருந்து கொண்டிருந்தாள். ஷாம் தன்னை பெண் பார்க்க வந்ததும் பிறகு இருவரும் தனி அறையில் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்ததும் ஒரு கனவு போல் அவளுக்கு தோன்றியது. ஷாம் வீட்டில் விருப்பம் தெரிவித்து போன் செய்த போது மகிழ்ச்சியாக இருந்தது. அவளுக்கு மட்டுமல்ல, அம்மாவிற்கும். ஷாமை போனில் கூப்பிட்டு thanks சொன்னாள். யாரோ அவசர அவசரமாக பஸ்ஸிலிருந்து இறங்குவது போல் தோன்றியது. அப்போது லேசாக தன்னை இடித்துக்கொண்டு யாரோ செல்வது போல் தோன்றியது. ஷாம் உண்மையிலே ஒரு லட்சணமான பையன். மூதாட்டி திடீரென்று விழித்து கொண்டாள். சுமதியை பார்த்து ஒரு கெட்ட சொப்பனம் என்று கூறியவள் ஹோ என்று அலற ஆரம்பித்தாள். சுமதி பதற்றத்துடன் என்ன என்று கேட்டாள். உன் வைர மோதிரம் என்றாள் மூதாட்டி சத்தத்துடன். சுமதி தன் விரலை பார்த்து மூர்ச்சையாகி விழுந்து விட்டாள். அவள் விரல் அறுந்து சீட்டு கீழே கிடந்தது. அதிலிருந்த வைர மோதிரத்தை காணவில்லை. துண்டுபட்ட விரலிலிருந்து இரத்தப்பெருக்கு ஓடிக்கொண்டிருந்தது.
சிறுகதைகள் வழங்கினார் அழகிய சிங்கர் அவர்கள். சிறுகதை அரங்கம் நிறைவு பெறுகிறது.